ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளரிக்காய் இருக்குங்களா, பிஞ்சு வெள்ளரிக்காய். அந்த வெள்ளரிக்காயில் தோசை உப்புலுன்னு சொல்லுவோம். இந்த வெயில் காலத்துக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதை நல்லா கழுவிட்டு 2-3 காய் எடுத்துக்கோங்க. தோல் எடுத்துட்டு நம்ம ஸ்க்ரேப்பரில் சீவிக்கலாம். இந்த மாதிரி கேரட் சீவிர ஸ்க்ரேப்பரில் சீவிக்கோங்க இல்லைங்களா. அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து மோர் மிளகா இருக்குங்களா, கடுகு மோர் மிளகா தாளிச்சு கொட்டியிருக்கேன். இதில் கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி போடுறதா இருந்தாலும் சரி, மிக்சியில் அடித்து போடுறதா இருந்தாலும் சரி போட்டுட்டு எலுமிச்சப்பழம் கொஞ்சம் பிரியணும். தேவையான அளவு தேங்காய் போட்டாச்சு. கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இந்த வெயில் காலத்துக்கு டெய்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெடி ஆயாச்சு, நம்ம டேஸ்ட் பண்ணலாம்ல. எம்மி டேஸ்டி, சான்ஸே இல்லைங்க. இந்த வெயிலுக்கு நல்லா சாப்பிடலாம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா செல்வகுமார். நன்றி, வணக்கம்.